சோழ மண்டலத்தின் ஒரு பகுதியான திருவாரூரை சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீதி தவறாது ஆட்சி செஞ்சு வந்த மன்னன் தான் மனுநீதி சோழன். எல்லாளனாக பிறந்து மனுநீதியாக நாட்டை ஆண்டு வந்தார். நீதி தவறாம எல்லா உயிர்களையும் சமமா எண்ணி நாட்டை செழிப்போட வாழ வச்சாரு. மக்கள் எல்லாருக்கும் தங்களோட மன்னன் கிட்ட மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருந்துச்சு. அவருக்கு வெகு நாட்களாக குழந்தை பேரே இல்லாமல் இருந்துச்சு. இறைவனோட அருளால அழகே உருவான ஒரு ஆண்மகன் பிறந்தான். அவனுக்கு வீதி விடங்கன்னு பேர் சூட்டி அருமையோடு வளர்த்து வந்தாரு மனுநீதி. வீதி விடங்கனுக்கு சிறு வயதிலேயே யானையேற்றம், குதிரை ஏற்றம், தேரோட்டுதல், வாள் பயிற்சி போன்ற எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்தாரு மன்னர். இப்படியே நாட்கள் பல போயிட்டு இருந்துச்சு. நாட்டில் உள்ள மக்கள் எல்லாரும் யாராக இருந்தாலும் தன்னை நேரில் வந்து என்ன குறை இருந்தாலும் சொல்கிறதுக்கு ஒரு யோசனை செஞ்சு ஒரு பெரிய மணியை கோட்டையோட வாசலில் கட்டினாரு மனுநீதி. மன்னனை காண விரும்புறதுக்கு வர்றவங்க.